அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். மணக்கறியும் பிணக்கறியும். நம் பெருமானார் அவர்கள் நல்ல மனம் தரும் சைவ காய்கறிகளை ஒதுக்கி வைக்கிறார். ஒரு காலகட்டத்திற்கு மேல் சைவ உணவையும் ஒதுக்கிவிட்டு கற்கண்டு, சர்க்கரை, பெங்காலி வாழைப்பழம், ஏகதேசம் ரசாலி பழம், அயச்சந்தூரம் மற்றும் தாமிர பஸ்பம் முதலியவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். சுத்த சன்மார்க்க சாதகர்கள் மேற்படி பொருட்களை நல்ல வழிகாட்டுதலுடன் எடுத்துக்கொள்வது நலம் பயக்கும் என்கிறார். அடுத்து பெருமான் வெறுக்கும் உணவுகள் பிணத்தின் கறி என்று புலால் உணவை கூறுகிறார். வறுத்த உணவுகள், பொரித்த உணவுகள், வடைக்குழம்பு, அசைவ ரச வகைகள் இவைகளெல்லாம் உடலுக்கு உபாதையை தரும் உணவுகளாகும். மேலும் ஒரு சன்மார்க்க சாதகன் என்பவன் பிறரிடத்தில் இணக்கமாகவும் இதமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வுடம்பெடுத்த கணக்கை அறியவும் அம்பலத்தான் ஆடலின் துலக்கத்தையும் அறிந்து வாழ முற்பட வேண்டும். இவ்வாறு வாழ்வதே சுத்த சன்மார்க்க வாழ்வாகும். இதோ அப்பாடலை கேளுங்கள். நினக்கரியீர் இதமறியீர் இருந்த நிலை அறியீர் இடமறியீர் தடமறியீர் இவ்வுடம்பை எடுத்த கணக்கறியீர் வழக்கறியீர் அம்பலத்தே மாயை கலக்கமர நடிக்கின்ற துளக்கம் அறிவீரோ. பிணக்கறிவீர் புரட்டறிவீர் பிழை செய்யவே அறிவீர் பேருணவை பெருவயற்றி பிளத்தில் இட அறிவீர். மணக்கரியே பிணக்கரியே வறுப்பே பேர் பொறிப்பே வடை குழம்பே சாரே என்று அடைக்க அறிவீரே. மேற்படி பாடலின் பொருள் உணர்ந்து பொறுப்போடு வாழும் எவரும் சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுவதில் ஐயமில்லை, ஐயமில்லை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.